அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: لعن رسول الله صلى الله عليه وسلم الراشي والمرتشي. رواه أحمد وأبو داود. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஞ்சம் பற்றி குறிப்பிடும் பொழுது அதை சபித்துள்ளார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அப்துல்லாஹிப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அர்-ராஷிய வல் முர்தஷிய, லஞ்சம் கொடுப்பவர் லஞ்சம் வாங்குபவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. மற்றொரு அறிவிப்பின்படி சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு அறிவிப்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, வர் ராயிஷ, அந்த லஞ்சம் கொடுப்பவருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் தரகராக செயல்படுபவரையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்று முஸ்னத் அஹ்மத் என்ற நூலிலும் ஷுஅபுல் ஈமான் இமாம் பைஹகி அதே போன்று ஜாமியு சகீர் என்ற நூற்களில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அதாவது லஞ்சம் வாங்குபவர், கொடுக்கிறவர், அதற்கு இடையில் தரகராக இருக்கக்கூடிய இந்த மூன்று நபர்களையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். பொதுவாக இன்று பல அலுவலகங்களில் பொருளீட்டுகின்ற வகைகளில் சுலபமான ஒரு வழியாக லஞ்சம் மாறிவிட்டது. பெரும்பாலான வர்த்தகங்களும் வேலைகளும் லஞ்சமின்றி தொடங்குவதில்லை. எல்லா வேலைகளுமே எல்லா வர்த்தகங்களுமே அந்த லஞ்சத்தை கொண்டுதான் தொடங்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். உலக அள அளவில் லஞ்சம் ஊழல் அதிகம் நடைபெறும் நாடுகளில் முதலிடம் பெற்றிருப்பது சோமாலியா என்றும், இதில் பத்தொன்பதாவது இடம் இந்தியா என்றும், இந்திய மாநிலங்களில் முதலிடம் பீகார் என்றும், ஒன்பதாவது இடம் தமிழகம் என்றும், கடைசி கேரளா என்றும் புள்ளி விபரங்கள் லஞ்சத்தினுடைய அந்த விஷயத்தை பற்றி, லஞ்சம் எங்கெல்லாம் அதிகரித்து போயிருக்கு அப்படிங்கிறத புள்ளி விபரமாக இவ்வாறு அறிவிப்பு செய்யப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இப்படியாக லஞ்சம் என்பது பரவலாகவே காணப்படுகின்றது. இவ்வுலகில் இஸ்லாம் கூறக்கூடிய அந்த பண்பியல் என்ன என்பதை நாம் பார்ப்போம். இந்த லஞ்சத்தை விட்டும் ஒரு மனிதன் எப்படியெல்லாம் தவிர்ந்து கொள்ளணும், அதுக்கு மார்க்கம் தரக்கூடிய பண்பியல் ஒழுக்கங்கள், அது எவ்வளோ பெரிய ஒரு பாவமிக்க ஒரு செயல் அப்படிங்கிறத கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அபு ஹுமைதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னுல் லுத்துபியா என்பவரை என்ன செஞ்சிருந்தாங்க, ஜக்காத்து வரி வசூலிக்கும் ஒரு அதிகாரியாக நியமிச்சிருந்தாங்க. அன்றைய காலத்தில் ஒவ்வொரு துறைக்கு இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு அதிகாரிகளை நியமிப்பது போல ஜக்காத்து வரியை வசூலிப்பதற்கு என்று இப்னுல் லுத்துஃபியா லுத்துபியா அவரை என்ன செஞ்சிருந்தாங்க, ஜக்காத்து வரி வசூலிக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக நியமிச்சிருந்தாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் ஜக்காத்து வரிகளை வசூலித்து விட்டு வந்தவுடன் க கணக்கு ஒப்படைக்கப்பட்ட பொழுது, அதாவது கணக்கு ஒப்படைக்கிறாரு, அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், இது உங்களுக்குரியது, இது எனக்குரியது, எனக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என்று இப்னு லுத்துபியா அவர் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று கொண்டு இவ்வாறு சொன்னாங்க, நாம் அனுப்பும் அதிகாரியின் நிலைதான் என்ன, நாம் அனுப்பக்கூடிய அதிகாரியின் நிலைதான் என்ன? அவர் பணியை முடித்து திரும்பி வந்து இது உங்களுக்குரியது, இது எனக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என்று கூறுகின்றாரே, அவருடைய நிலைதான் என்ன? அவர் மட்டும் அவருடைய தந்தையினுடைய வீட்டிலோ அல்லது தாயினுடைய வீட்டிலோ உட்கார்ந்து கொண்டு தமக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறதா இல்லையா என்று பார்க்கட்டுமே. இப்படி அரசு சார்ந்த ஒரு வரி வசூலிப்பதற்காக வேண்டி சென்ற அந்த மனிதர் இது எனக்குரியது, இது உங்களுக்குரியது என்பதாக சொல்லுகின்றார். இதுல என்ன அவருடைய நிலைதான் என்ன என்பதாக சொல்லிவிட்டு அடுத்தது சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, யாருடைய கைவசத்துல இந்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லா யனாலு அஹதுக்கும் மின்ஹும் மின்ஹா ஷைஆ, உங்களில் யாரேனும் அந்த பொது சொத்திலிருந்து முறைகேடாக எதையேனும் அவர் பெற்றால் பெற்றுக்கொண்டால் இல்லா ஜாஅ பிஹி யௌமல் கியாமத்தி யஹ்மிலுஹு அலா உனுகிஹி, மறுமை நாள்ல அதை என்ன செய்வாரு, தமது கழுத்தில் சுமந்து கொண்டு வருவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்களே. ஆனால் ஒரு ஒரு அதிகார துறையில் இருக்கின்ற பொழுது அந்த அன்பளிப்பு பெறுவது கூட லஞ்சமாக கணிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழி இவ்வாறு அமையப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. அதனால தான் உமர் பின் அல் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். கானத்தில் ஹதியத்து ஃபி ஜமனி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஹதியத்தன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் அன்பளிப்பு அன்பளிப்பாக இருந்தது. வல்யோம ரிஷ்வத்துன், ஆனால் இன்று அது லஞ்சமாக மாறிவிட்டது என்பதாக ஹசரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பு வரும். எப்போ வரும்னா அவங்க வீட்டில் இருக்கிறப்போ அல்லது தோழர்களோடு இருக்கிறப்போ அன்பளிப்பு வரும். அதை வாங்கி என்ன செய்வாங்க, தங்களுடைய தோழர்களோடு பகிர்ந்து சாப்பிட்டு அதை மகிழ்ச்சி கொள்வாங்க. ஆனால் ஒரு அதிகாரத்துறையில் இருக்கின்ற பொழுது தனக்கு சாதகமாக ஏதாவது தீர்ப்பு வழங்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தில் ஒரு அன்பளிப்பு வழங்கப்பட்டால் அதுவும் கூட லஞ்சம்தான் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறுகளை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து எல்லா நிலையிலும் ஹலாலான உணவை உண்டு அதன் மூலமாக நல்ல அமல் செய்து அது அல்லாஹ்வின் புறத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு சிறந்த ஒரு பாக்கியசாலியாக இருஉலகிலும் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.